வணக்கம். செந்தணலின் பிரதான செய்திகள். விரிவான செய்திகளுக்கு முன் தலைப்புச் செய்திகள்.
மறைந்த தேசப்பற்றாளர் ம.க. ஈழவேந்தன் அவர்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் பகுதி உப்பாற்றில் இருந்து மனித மண்டையோடு மற்றும் மனித எச்சங்கள் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மற்றவர்களிடம் தத்துக் கொடுப்பதாக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரை 12 நீச்சல் வீர வீராங்கனைகள் நீந்தி சாதனை படைத்துள்ளனர். ஸ்ரீலங்கா படையிலிருந்து விடுமுறை அறிவிக்காமல் கடமைக்கு திரும்பாத 9000க்கும் மேற்பட்ட படையினர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. 2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வு நாளை ஆரம்பமாக உள்ளது. நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதியிடம் பொதுஜன ஐக்கிய முன்னணி கோரிக்கை விடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. தென்னிலங்கையின் பாணந்துறையில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியொன்றின் போது சிறுவன் ஒருவன் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது. தெற்கு பிரேசிலில் பெய்து வரும் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 39ஆக அதிகரித்துள்ளது. காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கான இறுதிக்கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
தொடர்வன விரிவான செய்திகள். மறைந்த தேசப்பற்றாளர் மா.க. ஈழவேந்தன் அவர்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் இன்று வணக்கம் செலுத்தப்பட்டுள்ளது.
மறைந்த தேசப்பற்றாளர் ம.க. ஈழவேந்தன் அவர்களுக்கு தமிழ் தேசிய மக்கள் முன்னணியால் வணக்க நிகழ்வு நடாத்தப்பட்டுள்ளது. தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் தலைமைச் செயலகத்தில் இன்று பிற்பகல் 4:30 மணிக்கு முன்னணியின் யாழ் மாவட்ட அமைப்பாளர் பொன் மாஸ்டர் தலைமையில் இந்நிகழ்வு நடைபெற்றுள்ளது. நிகழ்வில் தேசப்பற்றாளர் ம.க. ஈழவேந்தன் அவர்களின் திருவுருவப் படத்திற்கு ஈகை சுடரினை கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவர் எஸ். இன்பம் ஏற்றி வைத்தார். மலர் மாலையினை முன்னணியின் பேச்சாளர் கனகரத்னம் சுகாஸ் மற்றும் மு. ஈழத்தமிழ்மணி ஆகியோர் அணிவித்தனர். தொடர்ந்து மலர் வணக்கத்தினை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன் உட்பட கட்சியின் முக்கியஸ்தர்கள், செயற்பாட்டாளர்கள் செலுத்தினர். நினைவுரைகளை தமிழ் தேசிய மக்கள் முன்னணியின் பொதுச் செயலாளரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான செல்வராசா கஜேந்திரன், கட்சியின் பேச்சாளரும் சட்டத்தரணியுமான கனகரத்னம் சுகாஸ், கிராமிய உழைப்பாளர் சங்க தலைவர் எஸ். இன்பம், செயற்பாட்டாளர்களான வாசுகி சுதாகர், கிருபா கிரிதரன், மு. ஈழத்தமிழ்மணி ஆகியோர் நிகழ்த்தியிருந்தனர்.
இதில் முன்னணியின் உறுப்பினர்கள், மக்கள், ஊடகவியலாளர்கள் பலரும் கலந்து கொண்டிருந்தனர் என்பது குறிப்பிடத்தக்கது.
இளவேந்தன் ஐயா அவர்கள் 2004ஆம் ஆண்டு தேசிய பட்டியல் மூலமாக நாடாளுமன்றத்திற்கு தெரிவு செய்யப்பட்ட நிலைமையிலே எங்களுடைய கட்சியினுடைய தலைவரும் கௌரவ பாராளுமன்ற உறுப்பினருமாகிய கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவர்களோடும் என்னோடும் ஏனைய 22 நாடாளுமன்ற உறுப்பினர்களோடும் சேர்ந்து ஒன்றாக பணியாற்றியவர். குறிப்பாக தமிழீழ விடுதலை போராட்டத்தை தன்னுடைய உயிரினும் மேலாக நேசித்தவர். தேசிய தலைவர் பிரபாகரன் அவர்களையும் அந்த போராட்டத்தையும் இந்த மண்ணையும் மக்களையும் ஆழமாக நேசித்தவர். இந்த விடுதலை போராட்டம் ஒரு சர்வதேச அங்கீகாரத்தை பெற்றுவிட வேண்டும் என்பதற்காக துடியாக துடித்து தன்னால் முடிந்த முயற்சிகள் அனைத்தையுமே மேற்கொண்டிருந்தார்.
மரியாதைக்குரிய மாக்க இளவேந்தன் ஐயா அவர்கள் ஆத்மார்த்தமாக தமிழ் தேசியத்தை நேசித்த ஒருவர். அரசியலை கடந்து தமிழ் தேசியத்தை ஒரு வாழ்வியலாக பார்த்த ஒருவர். அவர் மீது எனக்கு அளப்பரிய ஒரு மரியாதை ஏற்பட்டதற்கு காரணம் 1956களிலே பண்டாரநாயக்கா அவர்கள் தனிச்சிங்கள சட்டத்தை அமுல்படுத்துகிறார். தனிச்சிங்கள சட்டத்தை அமுல்படுத்திய பண்டாரநாயக்கா அவர்கள் அனைத்து அரச தொழில் புரிபவர்களும் சிங்கள மொழியை படிக்க வேண்டும் என்று கட்டாய சட்டம் கொண்டு வரப்படுகிறது. அப்பொழுது மரியாதைக்குரிய இளவேந்தன் ஐயா அவர்கள் மத்திய வங்கியிலே ஒரு உயர் பணியாற்றி கொண்டிருக்கிறார். உயர்ந்த சம்பளம், உயர்ந்த கௌரவம் இத்தனையையும் தாண்டி அந்த சட்டத்தை எதிர்த்து சிங்களத்தை கட்டாயமாக திணிப்பதை ஏற்க முடியாது என்று தன்னுடைய மத்திய வங்கி தொழிலை தூக்கி எறிந்த ஒருவர் தான் மாக்க இளவேந்தன் ஐயா.
மட்டக்களப்பு சத்துருகொண்டான் பகுதி உப்பாற்றிலிருந்து மனித மண்டையோடு மற்றும் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது.
மட்டக்களப்பு சத்துருக்கொண்டான் கண்ணகியம்மன் ஆலயத்தின் பின்பகுதியிலுள்ள உப்பாற்றில் இருந்து மண்டையோடு மற்றும் மனித எலும்புகள் மீட்கப்பட்டுள்ள சம்பவம் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. குறித்த மண்டையோடு மற்றும் எலும்புகள் நேற்றைய நாள் மீட்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. குறித்த ஆற்றில் மீன்பிடியில் ஈடுபட்ட மீனவர் ஒருவரின் வலையில் மண்டையோடு மற்றும் 2 மனித எலும்புகள் சிக்கியுள்ளன. இதனைத் தொடர்ந்து காவல்துறையினருக்கு தகவல் அளிக்கப்பட்ட நிலையில் தடயவியல் பிரிவினர் சம்பவ இடத்திற்கு அழைக்கப்பட்டு விசாரணைகள் இடம்பெற்றன. தடயவியல் பிரிவினர் மேற்கொண்ட விசாரணையில் மீட்கப்பட்ட மண்டையோடு 40 அகவைக்குட்பட்ட ஆண் ஒருவரது மண்டையோடு என பகுப்பாய்வாளர்கள் தெரிவித்துள்ளனர். இந்நிலையில் ஏறாவூர் சுற்றுலா நீதிமன்ற மேலதிக நீதவானும் மட்டக்களப்பு நீதவானும் நீதிமன்ற பதில் நீதவானுமாகிய தர்சினி சம்பவ இடத்திற்கு சென்று மண்டையோட்டை பார்வையிட்டதுடன் மனித எச்சங்களை பிரேத பரிசோதனைக்கு உட்படுத்துமாறு உத்தரவிட்டுள்ளார். மேலும் மீட்கப்பட்ட மனித எச்சங்கள் மட்டக்களப்பு போதனா மருத்துவமனையில் ஒப்படைக்கப்பட்டுள்ளன. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை மட்டக்களப்பு கொக்குவில் ஸ்ரீலங்கா காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றமை குறிப்பிடத்தக்கது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மற்றவர்களிடம் தத்துக் கொடுப்பதாக அறிக்கையொன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இலங்கையில் ஏற்பட்டுள்ள பொருளாதார நெருக்கடி காரணமாக பெற்றோர்கள் தங்கள் குழந்தைகளை மற்றவர்களிடம் தத்து கொடுப்பதாக அறிக்கை ஒன்றில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஒரு ஆண்டில் சராசரி சுமார் 1700 குழந்தைகள் தத்தெடுப்பதற்காக பிறருக்கு வழங்கப்படுவதாக பதிவாளர் திணைக்களத்தின் மூத்த பிரதி பணிப்பாளர் நாயகம் லஷிகா கணேபொல தெரிவித்துள்ளார். அத்துடன் கணிசமான எண்ணிக்கையிலான குழந்தைகள் வெளிநாட்டவர்களுக்கு வழங்கப்பட்டுள்ளதாகவும் சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. பெற்றோர்கள் குழந்தைகளை வேறு நபர்களிடம் கொடுக்கும் போது அது குறித்த தகவலை பதிவாளர் திணைக்களத்திற்கு தெரிவிக்க வேண்டும். திணைக்களத்திற்கு கிடைத்த தகவல்களை ஆய்வு செய்ததில் இந்த உண்மைகள் வெளியாகியுள்ளதாகவும் குறிப்பிடப்பட்டுள்ளது. இதேவேளை பொருளாதார சிக்கல்கள் மற்றும் திருமணத்துக்கு புறம்பான உறவுகள் போன்ற சமூக பிரச்சினைகளை குழந்தைகளை பிறரிடம் தத்து கொடுப்பதற்கான காரணமாக அதிகரித்து வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்நிலையில் நாட்டில் கருக்கலைப்பு சம்பவங்கள் கணிசமாக அதிகரித்துள்ளதாகவும் காவல்துறை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றமை குறிப்பிடத்தக்கது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் வீடொன்றிலிருந்து பெண் ஒருவரின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது.
யாழ்ப்பாணம் தெல்லிப்பளை பகுதியில் உள்ள வீடொன்றிலிருந்து மர்மமான முறையில் உயிரிழந்த பெண்ணின் சடலம் கண்டுபிடிக்கப்பட்டுள்ளது. இச்சம்பவத்தில் தெல்லிப்பளை பகுதியைச் சேர்ந்த 37 அகவையுடைய பெண்ணே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். மேலும் உயிரிழந்த பெண்ணின் மகனான 16 அகவையுடைய சிறுவன் வீட்டிலிருந்து காணாமல் போயுள்ளதுடன் வீட்டின் சுவர்களில் இரத்த கரைகளும் காணப்படுகின்றன. உயிரிழந்த பெண் தனது இரு பிள்ளைகளுடன் தெல்லிப்பளையில் வசித்து வந்ததாகவும் கணவர் வெளிநாட்டில் இருப்பதாகவும் தெரிய வருகிறது. இந்த நிலையில் உயிரிழந்த பெண்ணின் மகள் நேற்று முன்னாள் வெள்ளிக்கிழமை அருகிலுள்ள வீட்டில் உறங்கச் சென்ற வேளை வீட்டில் தாயும் மகனும் மட்டுமே இருந்துள்ளனர். அயல் வீட்டில் உறங்கச் சென்ற மகள் மறுநாள் வீட்டிற்கு வந்து பார்த்தபோது தாய் உயிரிழந்த நிலையில் சடலமாக காணப்பட்டுள்ளார். அதேவேளை தனது சகோதரன் வீட்டில் இல்லாததையும் அறிந்துள்ளார். இது குறித்து அயல் வீட்டுக்காரருக்கு தெரியப்படுத்தியதை அடுத்து அயல் வீட்டார் காவல்துறையினருக்கு அறிவித்துள்ளனர். சம்பவ இடத்திற்கு சென்ற தெல்லிப்பளை ஸ்ரீலங்கா காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்ததுடன் சடலத்தை உடற்கூற்று பரிசோதனைக்காக மருத்துவமனையில் ஒப்படைத்துள்ளனர். மேலும் காணாமல் போன சிறுவனை தேடும் நடவடிக்கைகளையும் காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளனர். காணாமல் போன சிறுவன் சற்று மனநலம் குன்றியவர் எனவும் தெரிவிக்கப்படுகிறது.
தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரை 12 நீச்சல் வீர வீராங்கனைகள் நீந்தி சாதனை படைத்துள்ளனர்.
தலைமன்னாரில் இருந்து தனுஷ்கோடி வரை பாக்கு நீரிணையினை 10 மணி நேரம் 10 நிமிடங்களில் 12 நீச்சல் வீரர் வீராங்கனைகள் தொடர் ஓட்டமுறையில் நீந்தி சாதனை படைத்துள்ளனர். தலைமன்னாரிலிருந்து நேற்றைய நாள் காலை 6:30 மணிக்கு கடலில் குதித்து தொடர் ஓட்டமுறையில் நீந்தத் தொடங்கிய 12 பேரும் மாலை 4:40 மணியளவில் தனுஷ்கோடி அரிச்சல்முனை பகுதியை வந்தடைந்துள்ளனர். மகாராஷ்டிரா மாநிலத்தில் செயல்பட்டு வரும் ராம்சேது திறந்த நீர் நீச்சல் அறக்கட்டளையைச் சேர்ந்த வீர வீராங்கனைகளே இவ்வாறு போட்டியில் ஈடுபட்டுள்ளனர். இவர்கள் 2 குழுக்களாக பிரிந்து இலங்கையிலிருந்து சுமார் 30 கிலோமீட்டர் தொலைவிலான பாக்கு நீர்நிலையினை நீந்தி கடந்து சாதனை படைத்துள்ளனர்.
ஸ்ரீலங்கா படையிலிருந்து விடுமுறை அறிவிக்காமல் கடமைக்கு திரும்பாத 9,000க்கும் மேற்பட்ட படையினர் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது.
ஸ்ரீலங்கா படை தலைமையகத்தின் தகவலின்படி விடுமுறை எடுக்காமல் கடமைக்கு சமூகமளிக்காத 9,000த்திற்கும் மேற்பட்ட படையினர் 2 வாரங்களுக்குள் பொது மன்னிப்பின் கீழ் பணி நீக்கம் செய்யப்பட்டுள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஏப்ரல் மாதம் 20ஆம் நாள் முதல் விடுமுறை அனுமதி பெறாமல் கடமைக்கு சமூகமளிக்காத ஸ்ரீலங்கா படை அதிகாரிகள் மற்றும் ஏனைய பதவி நிலையில் உள்ளவர்களுக்கு பொது மன்னிப்பு காலம் அறிவிக்கப்பட்டுள்ளது. பொது மன்னிப்பு காலத்தின் போது 9,770 படையினரை பதவி விலக்கியுள்ளதாக ஸ்ரீலங்கா படை தலைமையகம் தெரிவித்துள்ளது. மேலும் 9,735 படையினர் தங்களது படைப்பிரிவு மையங்களில் இருந்து தற்காலிகமாக வெளியேற்றப்பட்டுள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. அது மட்டுமல்லாமல் தற்போது விடுமுறை அறிவிக்காமல் மற்றும் கடமைக்கு சமூகம் அளிக்காமல் வெளிநாட்டில் இருக்கும் 35 படையினரும் படை சேவையில் இருந்து உத்தியோகபூர்வமாக நீக்கப்பட்டுள்ளதாக படை தலைமையகம் தெரிவித்துள்ளது. இந்த பொது மன்னிப்பு காலம் மே மாதம் 20ஆம் நாள் வரை செல்லுபடியாகும் என்றும் அது குறிப்பிட்டுள்ளது.
2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வு நாளை ஆரம்பமாக உள்ளது.
2023ஆம் ஆண்டுக்கான கல்வி பொது தராதர சாதாரண தர தேர்வு நாளை தொடங்கவுள்ளதாக பரீட்சைகள் ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். இதன்படி 4,52,979 பரீட்சார்த்திகள் பரீட்சைக்கு தோற்றவுள்ளதாக பரீட்சைகள் திணைக்களம் தெரிவித்துள்ளது. இதில் 3,87,648 பேர் பாடசாலை விண்ணப்பதாரர்களாகவும் 65,331 பேர் தனியார் விண்ணப்பதாரிகளாகவும் உள்ளனர். நாடளாவிய ரீதியில் 3,527 பரீட்சை நிலையங்களில் பரீட்சை நடைபெறவுள்ளதாகவும் அதற்கான அனைத்து ஏற்பாடுகளும் தற்போது தயார் நிலையில் உள்ளதாகவும் பரீட்சை ஆணையாளர் நாயகம் அமித் ஜெயசுந்தர தெரிவித்துள்ளார். நாடளாவிய ரீதியில் பல இடங்களில் விசேட பரீட்சை நிலையங்களும் அமைக்கப்பட்டுள்ளதாக அவர் மேலும் தெரிவித்துள்ளார்.
நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதியிடம் பொதுஜன ஐக்கிய முன்னணி கோரிக்கை விடுக்க உள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது.
நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கோரிக்கை விடுக்கவுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. நாடாளுமன்றத்தை கலைத்து பொது தேர்தலை நடாத்துமாறு ஏற்கனவே ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிடம் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி கோரியிருந்தது. இந்த நிலையில் மீண்டும் நாடாளுமன்றத்தை கலைக்குமாறு கோரிக்கை விடுக்க திட்டமிடப்பட்டுள்ளது. பொது தேர்தல் நடாத்தப்பட்டால் ஸ்ரீலங்கா பொதுஜன முன்னணி மொட்டு சின்னத்தில் மட்டும் தேர்தலில் போட்டியிட தீர்மானித்துள்ளது. எவ்வாறெனினும் அரசியல் அமைப்பின் பிரகாரம் முதலில் ஜனாதிபதி தேர்தல் நடாத்தப்பட வேண்டும் என்ற நிலைப்பாட்டை ஜனாதிபதி கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
தென்னிலங்கையின் பாணாந்துறையில் நடைபெற்ற இசை நிகழ்ச்சியொன்றின் போது சிறுவன் ஒருவன் கத்தியால் குத்தி படுகொலை செய்யப்பட்ட சம்பவம் இடம்பெற்றுள்ளது.
தென்னிலங்கையின் பாணந்துறை பகுதியில் இடம்பெற்ற இசை நிகழ்ச்சியொன்றின் போது சிறுவன் ஒருவன் கத்தியால் குத்தி கொலை செய்யப்பட்ட சம்பவம் அங்கு அதிர்ச்சியை ஏற்படுத்தியுள்ளது. இன்று அதிகாலை இச்சம்பவம் நடைபெற்றுள்ளது. சம்பவம் பற்றி தெரிகையில் குறித்த இசை நிகழ்ச்சியின் போது இருவருக்கிடையில் வாக்குவாதம் ஏற்பட்டுள்ளது. இதனை அடுத்து பழம் வெட்டும் கத்தியால் குறித்த சிறுவன் குத்தி கொலை செய்யப்பட்டதாக பாணந்துறை வடக்கு காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்தவர் பாணந்துறை பரத்த வீதியைச் சேர்ந்த 17 அகவையுடைய சிறுவன் என்றும் தாக்குதலை மேற்கொண்ட இளைஞர் கைது செய்யப்பட்டுள்ளதாகவும் தாக்குதலுக்கு பயன்படுத்தப்பட்ட கத்தியையும் மீட்டுள்ளதோடு மேலதிக விசாரணைகளை பாணந்துறை வடக்கு ஸ்ரீலங்கா காவல்துறையினர் முன்னெடுத்துள்ளதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
இனி சர்வதேச செய்திகள். தெற்கு பிரேசிலில் பெய்து வரும் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை 39ஆக அதிகரித்துள்ளது.
தெற்கு பிரேசிலில் பெய்து வரும் கனமழை காரணமாக உயிரிழந்தவர்களின் எண்ணிக்கை தற்போது 39ஆக உயர்ந்துள்ளதாக தகவல்கள் வெளியாகியுள்ளன. மேலும் 70 பேர் காணாமல் போயுள்ளதாகவும் அவர்களை தேடும் பணியில் மீட்பு படையினர் தொடர்ந்து ஈடுபட்டு வருவதாகவும் சிவில் பாதுகாப்பு நிறுவனம் தெரிவித்துள்ளது. பிரேசிலில் உள்ள ரிபேபா கிராண்டே டோசுல் மாகாணத்தில் சமீப நாட்களாக கனமழை பெய்து வருகிறது. இதனால் அங்குள்ள பல நகரங்கள் வெள்ளத்தில் மிதக்கின்றன. இதற்கிடையே வெள்ளத்தால் அதிகம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வசிக்கும் சுமார் 5000 பேர் பாதுகாப்பான இடங்களில் தங்க வைக்கப்பட்டுள்ளனர். 1.4 மில்லியனுக்கும் அதிகமான மக்கள் தொகை கொண்ட போர்டோ அலெக்ரே நகரத்திற்கு எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. இதன் காரணமாக அர்ஜென்டினா மற்றும் உருகுவே நாட்டின் எல்லையில் அமைந்துள்ள பல நகரங்களுக்கு அங்கு அவசர நிலை உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது.
காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கான இறுதிக்கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது.
காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்வதற்கான இறுதிக்கட்ட முயற்சிகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாக தகவல் வெளியாகியுள்ளது. இந்நிலையில் போர் நிறுத்தம் தொடர்பில் எகிப்திய ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டுள்ளது. அதன்போது காசாவில் போர் நிறுத்தம் மேற்கொள்வது தொடர்பாக இடம்பெறும் பேச்சுவார்த்தைகளில் முன்னேற்றம் காணப்படுவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. அத்தோடு இஸ்ரேல் முன்வைத்துள்ள செயற்திட்டங்கள் குறித்து ஆராய்வதற்கு ஹமாஸ் அமைப்பின் பிரதிநிதிகள் எகிப்தின் தலைநகர் கெய்ரோவுக்கு சென்றுள்ளதாகவும் கூறப்படுகிறது. இதேவேளை போர் நிறுத்த விவகாரத்தில் இரு தரப்பினரும் சில விட்டுக் கொடுப்புகளை செய்து கொள்வதற்கான அறிகுறிகள் தென்படுவதாக எகிப்து மற்றும் அமெரிக்க முக்கியஸ்தர்கள் நம்பிக்கை வெளியிட்டுள்ளனர். மேலும் ஹமாஸ் மற்றும் இஸ்ரேலுக்கிடையில் சில விடயங்களில் இணக்கப்பாடுகள் எட்டப்பட்டுள்ளதாகவும் எகிப்திய செய்தி நிறுவனம் தெரிவித்துள்ளது.
இத்துடன் செய்திகள் நிறைவடைகின்றன. வணக்கம்.